விழுப்புரத்தில் நகர தேமுதிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் தொடர்ந்து மின் கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசை கண்டித்து தேமுதிக சார்பில் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் அறிவிப்பின்படி இன்று விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன் அவர்களின் உத்தரவின் பேரில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை மதியம் மூன்று மணி அளவில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மின் கட்டண உயர்வை கண்டித்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதையொட்டி இன்று விழுப்புரம் நகர கழக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் நகர கழக செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆதவன் முத்து, நகர தலைவர் சிவா, நகர துணைத் தலைவர் சீதாபதி, மாவட்ட அணி நிர்வாகிகள் செல்வா, வெங்கடேசன், மகளிர் அணி லதா, வழக்கறிஞர் அணி செயலாளர் பிரதாப் என்கின்ற பாலாஜி, நகர கழக அணி நிர்வாகிகள் கணேசன், ரமணா, வெங்கடேசன், கோபி, சாதிக், சுமதி, இந்திரா, அறிவழகன், வார்டு செயலாளர்கள் சுந்தரபாண்டி, வெங்கடேசன், ராஜா, சண்முகம், ராஜு, சத்தியமூர்த்தி, வீரப்பன், புருஷோத்தமன், செல்வம், பிரகாஷ், நன்றி உரை மாவட்ட பிரதிநிதிகள் கண்ணபிரான், ஆனந்தன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மாநில பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ஆதமுத்து அவர்கள் சில கருத்து சொல்லுவாங்க, கேட்டுக்கோ.
சொல்லிட்டு போனால்
ஆ, நீ உன்னோட இதை சொல்லு.
கலந்துக்கிட்டாக்கா நல்லாயிருக்கும், நகரத்துக்கும் நல்லாயிருக்கும், அதான் உங்களோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்தது தொடர்ந்து உங்களுக்கு இனிமேல் ஃபங்க்ஷன் தான், கொடியேற்ற நாள் இருக்குது, அதுக்கப்புறம் க கேப்டனோட பிறந்த
ஆர்ப்பாட்டம் இருக்கு. ஏன்னா இப்போ அப்பப்போ நம்ம கொடி பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது.
வேற போர்டு வைக்கிறதுக்கு அனுமதி இருக்குதா இல்லையா?
அதெல்லாம் உண்டு. அதெல்லாம் மைக்கில் நம்ம லெட்டர் பேடில் கொடுத்தாச்சு. போர்டு இந்த பைப்பு
கொடி இல்லை இல்லை
அதை சொல்லு, அது சொல்லணும்ல.
அதெல்லாம் அதெல்லாம் போர்டு ஒரு ஆர்ப்பாட்டம்னா போர்டு கட்டணும் எடுத்துருக்காங்க. இப்போ எடுத்தாந்துருக்கான். நம்ம கொடி வாங்கி இது பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் கருத்து எதாவது இருந்தால் சொல்லு.
அண்ணே இல்லை, அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் அன்னைக்கு செல்வம் தான் நல்லா செலவு ஏற்றுக்கணும். செல்வம் ஏன் செல்வா, உன் செலவு தான் அன்னைக்கு.
ஃபார்ம் கொடுத்தோம் பாரு, இது எங்க நம்ம கொடுத்தோம் இல்லை, நம்ம பழசு ஜெராக்ஸில் அந்த உறுப்பினர் ஜெராக்ஸ் ஃபார்ம்.
எல்லா வருஷமும் வச்சுருக்கோம். ஒருத்தர் ஒன்றும்.